ஆண்டவர் நல்லவர். ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். அதிகாரமுள்ளவர்களாக இருந்து நாம் சாத்தானை ஜெயித்து ஜெயமெடுப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மார்க்கு 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள். ஆண்டுடைய பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் பிசாசு ஓட்ட முடியும், நீங்கள் சாத்தானை துரத்த முடியும். சில பேர், நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், வீட்டில் ஒரு பிரச்சனைன்னா, யாருக்காவது ஒரு பிசாசு போராட்டம்னா, ஒரு அசுத்தாய் வந்துச்சுன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, வாங்க இந்த மாதிரி ஒரு பிசாசு வந்து ரொம்ப போராடிக்கிட்டு இருக்குது, ஒரே கலாட்டம் பண்ணுது, வீட்டில் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், நல்லது தான். கர்த்தர் எங்களை அபிஷேகம் பண்ணி பிசாசுகளை துரத்த, பேய்களை துரத்த கர்த்தர் எங்களுக்கு அபிஷேகம் கொடுத்துருக்கிறார். ஆனால் அங்கே வசனம் சொல்லுகிறது, ஊழியக்காரர்களுக்கு தான் அந்த அபிஷேகம் கிடையாது. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் பிசாசு துரத்துவீங்க, நீங்கள் சர்ப்பங்களை மிதிப்பீங்க, தேள்களை எடுப்பீங்க. அது கீழே வசனம் படித்து பாருங்க, சர்ப்பங்களை மிதிப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது என்று சொல்லி வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நமக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். சர்ப்பங்களை மிதிக்கவும் தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ விசுவாசி, விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். விசுவாசிங்க, பெரிய பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து நிச்சயமா உங்களை மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? ரந்தலபா தியான் தலபா, இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். இப்பொழுதே இந்த பிள்ளைகளை கொண்டு பிசாசுகளை துரத்தும் ஆண்டவரே, சர்ப்பங்களை மிதிக்கும்படி, தேள்களை மிதிக்கும்படி, சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளும்படி, வியாதியஸ்தர்களை சுகமாக்கும்படி இந்த பிள்ளைகளை கர்த்தர் பயன்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். Thank you Lord. Shantha ரமலா தியாந்தலபா. இப்பொழுது ஒரு அக்கினி இறங்கட்டும். Yes, thank you. Yes Lord, yes, பெற்றுக்கொள். கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணுகிறார்.
ராத்தோ ரிபாலா சியா தலபா. எஸ், பிசாசுகளை துரத்துகிற வல்லமை, சர்ப்பங்களை மிதிக்கிற வல்லமை, தேள்களை மிதிக்கிற வல்லமை, சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை உன் மேல கடந்து வருகிறது இப்பொழுது. Mighty fire in the name of Jesus. கர்த்தர் தொடும், ஒரு அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யுங்க. இந்த மகனை கொண்டு, இந்த மகளை கொண்டு பெரிய பெரிய காரியம் நடக்கட்டும் அப்பா. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யுங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தொடர்ந்து ஜெபிங்க, ஓடுங்க, விசுவாசிங்க, பெரிய காரியத்தை நீங்க பார்ப்பீங்க. ஆமேன். God bless you.